வணக்கம் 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 மக்களே. Chandru Propertiesல இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. நிறையா நாள் ஆச்சு நம்ம இந்த மாதிரி ஃப்ளாட்டு சேல்ஸ் பற்றி போட்டு. ஏன்னா நம்ம போடுறது எல்லாமே ஏக்கர் கணக்காக போட்டிருந்தோம். 1 ஏக்கர் 2 ஏக்கர் இது மாதிரிலாம் போட்டிருந்தோம். இப்போ நாம் போடுறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபேமிலியாக இருக்கவங்களுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டணுன்ட்டு இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு சூட்டபுளான ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா குடியிருப்புகள் பாருங்கள், எல்லாமே பங்களா ஏரியாவாக இருக்குதுங்க. இதுக்கு மத்தியில் ஒரு ஃப்ளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றியே பார்க்க போகிறோம். ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது, தார் ரோடு மேலேயே நிற்கிது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இபி இருக்குது, அப்புறம் வாட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குதுங்க. இதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புகளாக இருக்கும், இயற்கை சூழலாகவும் இருக்கும். உங்களுக்கு அமைதியான சூழ்நிலையில் உங்களுக்கு ஒரு வீடு வேணும்னா இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா சூட்டபுளாக இருக்கும். உங்களுக்கு பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்தீங்கன்னா 200 மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ஃபுல்லாகவே வந்துட்டு பெரிய பெரிய வீடுகளாக இருக்குது. இதுக்கு மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. பார்த்தீங்கன்னா 25 அடி 30 அடி தார் ரோடு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா 3 சென்ட்லேருந்துட்டு இவங்க 5.5 சென்ட் வரைக்கும் இவங்க தந்துட்டுருக்காங்க. ஃபுல்லாகவே செம்மண் பூமி, நீர் வளமுள்ள ஒரு ஏரியாங்க. போர் போட்டிங்கனாலும் உங்களுக்கு 200 250 அடிக்குள்ளேயே உங்களுக்கு தண்ணி ஃபுல்லாக இருக்குங்க. அந்த அளவுக்கு நீர் வளமுள்ள ஒரு ஏரியா. ஏன்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புலாம் நிறையா இருக்குது. அதனால் உங்களுக்கு அதை வச்சே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், தண்ணியெலாம் நீர் வளமுள்ள ஒரு ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் அமைதியான ஒரு சூழ்நிலையில இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. பீஸ்ஃபுல்லாக இருக்கும் வீடு நீங்கள் வாங்கி கட்டினீங்கன்னா. சமயம் மெயின் ரோடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே பஸ் போகிற ரோடு 200 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் ரோட்டில் இருக்குங்க. திருப்பூர் டு காங்கேயம் போகிற வழியிலே இருக்குது. நல்லூர் பக்கத்தில் விஜயாபுரம் அப்படிங்கிற இடத்துல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8.5 லட்சத்துலேருந்து ஒரு சென்ட்டோட விலை 8.5 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுவும் இல்லாமல் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் இருக்குது. ஃபுல்லாகவே பாருங்கள் பங்களா வீடாக இருக்குது. நல்லூர் பக்கத்தில் விஜயாபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து விஜயாபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து 200 மீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும், அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு சென்ட்டோட விலை 8.5 லட்சங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.